போய் சந்திக்கிறீங்க, பாஜகவில் இணைக்க சொல்றீங்க, எத்தனை பேர் இது வரையும் இணைச்சிருக்கீங்க? உங்களுடைய இலக்குன்றது எவ்வளோ வச்சிருக்கீங்க?
எங்களை வந்து தேசிய நீரோட்டத்தில் நாங்கள் வந்து இணைச்சிக்கிறோம், நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைச்சிக்கிறோம். Annamalai ji இருக்காங்களா அந்த இதுதானே, மோடிஜி இருக்காங்களா அதுதானே. அந்த அடையாளம் வந்து மீண்டும் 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 ஒவ்வொரு வீடாக வந்து எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஒவ்வொரு வீடாக நான் போகும்போதும் அந்த இலக்கை நோக்கி நாங்கள் பயணிக்கிற இலக்கை விட அதிகமான ஒரு வரவேற்பை வந்து நாங்கள் கண்டிப்பாக பெறுவோம். நேற்று வந்து வடக்கன் என்ற முத்திரை குத்தப்பட்டு பட்டினியால் 2 பேர் 3 நாட்கள் எதுவுமே சாப்பிடாம சோறு கிடைக்காம இறந்து போகக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்கு.
அந்த வேலை வாய்ப்பை அங்கேயே உருவாக்கி கொடுத்துருந்தா அவங்களுக்கு இங்கே வர காரணம் இருந்திருக்காது.
பாரதம் நீங்க எங்க இருந்தா நம்ம பறந்து விரிந்த பாரதத்துல எங்க வேணாலும் யார் வேணாலும் வேலை செய்யலாமே. அவன் உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கான் வடக்கன். அவனுக்கு தகுந்த ஊதியம், அவன் உணவை தேடி தான் இங்க வந்து இறந்து போயிருக்கான். அவனுடைய குடும்பம் வளமான வாழ்க்கை வாழ்ந்திருந்தா அவன் கண்டிப்பா நம்மளை தேடி வந்திருக்க மாட்டான். அந்த வேதனை வந்து பசியில் இறந்த வேதனை வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நேத்து. இல்லை, அவருக்கும் எனக்கும் பர்சனலா எந்த விதமான இது கிடையாது.
shankar பத்தி என்ன சொல்றீங்க?
அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் பெண் காவலர்களை தவறாக பேசினார். அதுக்கு நேற்று கூட சில விளக்கங்களை கொடுத்திருக்காரு. இங்கிருந்து கன்னியாகுமரி வந்து வரைக்கும் அந்த பெண்களை வந்து கூட்டிட்டு போறாங்க. அதெல்லாம் அவர்கிட்ட வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதே பெண் காவலர்களை ஏன் தவறா பேசினாரு? அவர் மீது எனக்கு எந்த கோபமும் கிடையாது. வரும் காலங்களில் ஆளுகின்ற அரசாங்கத்தையும் தவறு செய்கின்ற அதிகாரிகளையும் எதிர்த்து கேட்கட்டும். அவருக்கு பக்கபலமாக நானும் நிற்பேன்.
எதற்காக
நான் என்ன தவறு பண்ணேன் எனக்கு தெரியல, எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
வைக்கிற டிமாண்ட் என்னவா இருக்கு?
நான் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் இவ்வளவு அடக்கப்பட்டிருக்கேன், ஒடுக்கப்பட்டிருக்கேன், எல்லாம் பட்டிருக்கேன். 2011ல இருந்து 2023 வரைக்கும் என் மீது எந்த வழக்கும் கிடையாது. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்?
12 வருஷம் ஆகும்.
12 வருடங்கள் என் மீது எந்த வழக்கும் கிடையாது.
இவர்களை எதிர்த்து சட்ட போராட்டம் நடத்தாம ஏன்னா இருக்கீங்க?
என்ன சட்ட போராட்டம் வந்து நான் போனேன்னா மீண்டும் வந்து நான் வந்து இவங்க போட்ட வழக்குகள் வந்து என்கிட்ட எல்லா எவிடன்ஸும் இருக்கு. கடந்த வருடம் போட்ட வழக்குகள் அனைத்தும் பொய் வழக்குகள்னு எல்லா எவிடன்ஸும் இருக்கு, எல்லாமே என் கையில இருக்கு. யாருக்கோ ஒருத்தரை சாட்டிஸ்ஃபைட் பண்றதுக்கு என்னைய பண்ணிட்டாங்க. நான் போனேன்னா மறுபடியும் காவல்துறை என்ன செய்யும்?
நேயர்களே அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் ஓபிசி பிரிவின் மாநில செயலாளர் அண்ணன் KR Venkatesh அவர்கள். அண்ணா வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்கண்ணா. பல நேர்காணல் சந்திச்சிருக்கோம், பல இதை பற்றி விவாதிச்சிருக்கோம். இன்னைக்கு நாங்கள் கேட்க போகிறது என்னன்னா, மக்களை வந்து இல்லம் தேடி ஒரு ஒரு தெருவாகவும் சரி, ஒரு ஒரு வீடாகவும் சரி, சாமானியர் வீட்லேயும் சரி, எல்லாரையும் போய் சந்திக்கிறீங்க, பாஜகவில் இணைக்க சொல்கிறீங்க, உங்களுக்கு வரவேற்பு தராங்க. எத்தனை பேர் இது வரையும் இணைச்சிருக்கீங்க? உங்களுடைய இலக்குன்றது எவ்வளோ வச்சுருக்கீங்க?
என்னுடைய இலக்குன்றது என்னால் எவ்வளோ உழைக்க முடியும், எவ்வளோ உறுப்பினர்களை வந்து நான் சேர்க்க முடியும். இப்போ தேசிய நீரோட்டம் என்னுடைய எல்லா பதிவிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தேசிய நீரோட்டத்தில் வந்து தேசியம் காப்போம், தெய்வீகம் வளர்ப்போம், அதுதான் தாரக மந்திரம். அந்த தாரக மந்திரத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் தேசத்தையும் காக்கிறதுக்கு தெய்வத்தையும், அதாவது மதங்கள் எல்லாம் நம்ம எந்த மதமாக இருந்தாலும் ஒன்று தான். எனக்கு இப்போ நான் வந்து டோர் பை டோராக போகும்போது எனக்கே அவ்வளோ பெரிய வரவேற்பு, நான் எதிர்பார்க்காத ஒரு வரவேற்பு. எல்லாரும் வந்து நம்ம வந்து ஒரு வாழ்ந்த வாழ்க்கையின், நான் வந்து கடந்த காலங்களில் பயணித்த ஒரு கட்சியிலிருந்து இப்போ வேற ஒரு கட்சியில் இந்த 3 ஆண்டுகளாக என்னை தேசிய நீரோட்டத்தில் நான் இணைச்சிக்கிட்டதுக்கு அப்புறம் தலைவர் annamalai அவர்களுடைய தலைமையின் கீழ் நான் வந்து போய் ஜாயின் பண்ணேன். உரிய மரியாதைகள் எனக்கு கொடுக்கப்பட்டது. இந்த பகுதின்னு இல்லாமல் என்டர் தொகுதி, என்டர் டிஸ்ட்ரிக்ட், தமிழ்நாடு முழுக்க எங்கே போனாலும் பாரதிய ஜனதா கட்சிக்காரன்ற ஒரு தனி அடையாளம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிராண்ட் அப்படின்ற ஒரு முத்திரை வந்து எனக்கு குத்தப்பட்டு எனக்கு அது கிடைச்சிருக்கு. ஒவ்வொரு வீடாக போகும்போது மகளிர்னு மட்டும் இல்லாமல், மாற்று கட்சியினர் மட்டும் இல்லாமல், பெரியவர்கள், சிறியவர்கள் எல்லாருமே, இளைஞர்கள், மொத்தத்தில் இளைஞர்கள் நிறைய பேர், இளைஞர்கள் நிறைய பேர் வந்து ஒரு குடும்பத்தில் வேறு வேறு கட்சிகளை சேர்ந்திருந்தால் கூட நாங்கள் வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணுறோம், நாங்கள் எல்லாருமே எங்களை வந்து தேசிய நீரோட்டத்தில் நாங்கள் வந்து இணைச்சிக்கிறோம், நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைச்சிக்கிறோம், annamalai இருக்காங்களா அந்த இதுதானே, மோடிஜி இருக்காங்களா அதுதானே, அந்த அடையாளம் வந்து மீண்டும் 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 ஒவ்வொரு வீடாக வந்து எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஒவ்வொரு வீடாக நான் போகும்போதும் அந்த இலக்கை நோக்கி நாங்கள் பயணிக்கிற இலக்கை விட அதிகமான ஒரு வரவேற்பை வந்து நாங்கள் கண்டிப்பாக பெறுவோம் அப்படின்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
இந்த மாதிரி இல்லம் தேடி போகும்போது உங்களுக்கு வரவேற்பும் சரி, நிறைய பேர் அரசு அதிகாரிகள் முதற்கொண்டு எல்லாமே இணைஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது எல்லாமே உங்களுக்கு ஓட்டா மாறும்ன்ற நம்பிக்கை எங்கேருந்து வருது?
அரசு அதிகாரிகள் வந்து இப்போ செங்குன்றம் காவல் நிலையத்தில் இருக்க ஒரு ரிட்டையர்டான எஸ்ஐ கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக வந்து இந்த காவல் நிலையங்களில் பணிபுரிந்தவர் அண்ணன் கென்னடி அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. அது மாதிரி நிறைய அரசு ஊழியர்கள், அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடிய அனைவரும் விரும்புகின்ற ஒரு கட்சியை வந்து பாரதிய ஜனதா என்று தமிழ்நாட்டில் மெதுவாக வேறுன்றதுன்னு சொல்ல முடியாது. ரொம்ப ஆழமாக, ரொம்ப வேகமாக ஒரு பெரிய இன்னைக்கு நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி 2 கட்சிகள் மட்டுமே பேசப்பட்ட இடத்துல இன்று மூன்றாவதாக ஒரு கட்சியை பேசப்படுற இடம் வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதை பின்பற்றி நாங்கள் இன்னும் உறுப்பினர்களை அதிகமாக சேர்ப்போம்.
அதுதான், அது எப்படி ஓட்டாக மாறும்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு வரும்.
ஏன் ஓட்டாக மாறும்னு கேட்குறீங்க? ஒரு கரெக்டான ஒரு கேள்விதான். அதிமுகவில் நீங்கள் வந்து 1.5 கோடி தொண்டர்கள் அப்படின்னு ஜெயலலிதா அம்மையார் வந்து உரக்க சொல்லும் போதும், இப்போ 2 கோடியே 10 லட்சம்னு சொல்லும் போதும், கட்சியில் சேர்க்கப்பட்ட உறுப்பினர்கள் 2 கோடியே 10 லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்களா? 86 லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்க. அவங்க உறுப்பினர்களே கோபங்கள், அந்த கோபங்கள் எல்லா கட்சியிலுமே இந்த 2 திராவிட கட்சிகள் மீதும் மக்களுக்கு மிகப்பெரிய கோபம் வந்து இருக்கு. இனிமேலும் அதனுடைய வெளிப்பாடு வந்து 2026 மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடு இருக்கும். நேற்று வந்து தமிழகத்தில் வந்து எங்கே போனாலும் உணவு வந்து கிடைக்கக்கூடிய 3 நாட்கள் வந்து நம்ம வந்து வாய் நிறைய பாரதத்தில் வந்து அனைவரும் வந்து நம்ம வந்து பாரத தேசத்தின் பிள்ளைகளா, இந்த பாரத மாதாவின் பிள்ளைகளா பார்க்க வேண்டிய இடத்துல வடக்கன் என்ற முத்திரை குத்தப்பட்டு அவன் இங்க வரான், வேலை செய்யறான், அவன் இதை பண்றான், அதை செய்யறான். பட்டினியால் 5 பேர் வந்தவங்க பட்டினியால் 2 பேர் 3 நாட்கள் எதுவுமே சாப்பிடாம சோறு கிடைக்காம இறந்து போகக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்கு. இதை எதை வந்து நீங்க வந்து குறிக்குதுன்னு நினைக்கிறீங்க? வேறுபாடை மட்டுமே தானே குறிக்குது.
நீங்களே ஒரு பதிவாகவும் போட்டிருந்தீங்க, அதை பார்த்துருந்தோம்.
தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றில் ஜெகத்தையே அழிப்போம்னு பாரதி சொன்ன அந்த வார்த்தையை தான் நான் போட்டிருந்தேன்.
ஜெகத்தையே அழைத்து
ஒரு மனிதன் வந்து ஒருவேளை உணவு இருந்தால் கூட போதும், அவன் வாழ்ந்திருக்கலாம். என்ன காரணம்? 2 பேர் இறந்திருக்காங்க உணவு இல்லாமல்.
அந்த வேலை வாய்ப்பை அங்கேயே உருவாக்கி கொடுத்துருந்தா அவங்களுக்கு இங்கே வர காரணம் இருந்திருக்காது.
பாரதம் நீங்க எங்க இருந்தா நம்ம பறந்து விரிந்த பாரதத்துல எங்க வேணாலும் யார் வேணாலும் வேலை செய்யலாமே. நீங்க ஏன் எங்கேயும் எங்கேயும் பிரிச்சு பாக்குறீங்க? பாரதம் ஒன்று தானே. இந்த பாரத தேசத்துல எங்க வேலை செஞ்சா என்ன இருக்கு? திருடல, பொய் சொல்லல. நீங்க கேரளாவில் கொள்ளையடிச்சிட்டு வந்து இங்க வந்து சிறப்பாக செயல்பட்ட நம்ம தமிழக காவல்துறை என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காங்க. அது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தமிழக காவல்துறை சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. இந்த நாட்டில் யாருமே பசி பட்டினியாக இருக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தானே இந்த ஆளுகின்ற எங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டது. இந்த 2 பேர் பசியினுடைய வேதனையெல்லாம் வந்து இறந்து போகிறதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். மலையாளி, இவன் வந்து இந்திக்காரன், இவன் தெலுங்கன், இவன் கன்னடன்னு பிரித்து பார்க்காதீங்க. நம்ம பிள்ளைங்க போய் நீங்கள் வந்து அங்கே போய் வந்து டெல்லியில் போய் யூபிஎஸ் வந்து படித்தா, வஜ்ரம் இன்ஸ்டியூட்லேயும் ராவ்ஸ்லேயும் படித்தா பிள்ளைங்க வந்து நல்லா வந்துருவாங்கன்னு கொண்டு போய் அங்கே சேர்க்குறீங்க இல்லை? அப்போ அங்கே உள்ள கல்வி அறிவு உங்களுக்கு தேவைப்படுது. இங்கே பாமரன் அவனுடைய கஷ்டகாலம், இங்கே வந்து அவனுக்கு தெரிந்த ஒரு வேலை, அவனுக்கு கூலி கம்மியாக கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆனால் வேலை கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையோட தமிழகத்துக்கு வரான். பரவாயில்ல, நம்மளால் வேலை செய்யறதுக்கு வந்து தயங்கும் போது அந்த வேலையை அவன் எடுத்து செய்கிறான். அவன் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கான் வடக்கன். அவனுக்கு தகுந்த ஊதியம், அவன் உணவை தேடி தான் இங்கே வந்து இறந்து போயிருக்கான். அவனுடைய குடும்பம் வளமான வாழ்க்கை வாழ்ந்திருந்தா அவன் கண்டிப்பாக நம்மளை தேடி வந்திருக்க மாட்டான். அந்த வேதனை வந்து பசியில் இறந்த வேதனை வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நேற்று.
தமிழகத்தில் எல்லா மீடியாக்களையும் பேசப்படும் பேர் வந்து துணை முதல்வர் உதயநிதி. துணை முதல்வர் பதவி கொடுத்துருக்காங்க. தமிழக பாஜகவில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கீங்க, நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
வரட்டும் பேர் வந்து அவர் வர்றதை வந்து விரும்புகிறாங்க. வாரிசு அரசியல் அது அப்படி இது அதுன்னு சொன்னால் கூட வரட்டும். அவருக்கான இன்னைக்கு வந்து இனிமேல் இந்த தமிழகம் வந்து இளைஞர்களுக்கான ஒரு களமாக உருவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து செய்த தவறுகளை இவரும் செய்யாமல் தமிழகத்திற்கு ஒரு முன்மாதிரியா செயல்படட்டும். இந்த முறை ஏத்துப்பாங்களா 2026 எனக்கு தெரியல. அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும்னு தெரியல.
களத்துக்கு வரட்டும், வேலை செய்யட்டும், பார்க்கலாம்.
களத்துக்கு வரட்டும். சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து வளர்ந்தவர். ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து களத்துல இறங்கி போராடுறவங்க தான் ஜெயிக்க முடியும். அவங்க தாத்தா களத்துல இறங்கி போராடினாரு, அவங்க அப்பா மிசாவை சந்தித்தாரு. அவர் மெது மெதுவா அவரை கொண்டு வந்தாரு அவங்க தாத்தா. இவரை ரொம்ப வேகமா முதல் முறை எம்எல்ஏ, முதல் முறை அமைச்சர், ஒரே எம்எல்ஏ ஆன ஒரே இதுலயே எல்லாமே நடந்து அவர் நிறைய எதிர்ப்புகள் இருக்க தான் செய்யும். அவங்க உட்கட்சியில நிறைய பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதையும் தாண்டி அவர் எப்படி அரசியல் களத்துல ஜெயிக்கிறாருன்னு பார்ப்போம், வரவேற்போம், வரவேற்கிறேன்.
Savuku Shankar 2 முறை குண்டாஸ் பெற்று உச்ச நீதிமன்றத்தில் பல சட்ட போராட்டங்களை நடத்தி திரும்பியும் வெளியே வந்து savuku shankar பற்றி நீங்களும் பல தடவை பேசியிருக்கீங்க. இந்த தடவை savuku shankar பற்றி என்ன சொல்றீங்க?
இல்லை, அவருக்கும் எனக்கும் பர்சனலாக எந்த விதமான இது கிடையாது. அவர் மீது கஞ்சா வழக்கு போட்டப்போ முதல் முறையாக குரல் கொடுத்ததும் நான் தான், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ட்விட்டரில் வந்து ஃபஸ்ட்டு குரல் கொடுத்தேன். அவர் சில தவறுகள் வந்து செய்திருக்கலாம், பேசியிருக்கலாம், அது வந்து ஆனால் இன்னைக்கு இந்த சட்டத்தை வந்து முன்மாதிரியா, எனக்கும் அது பொருந்தும், முன்மாதிரியா எதிர்த்து இந்த சட்டங்களை இப்படியெல்லாம் எதிர்க்க முடியும், இப்படியெல்லாம் இந்த சட்டத்துல வந்து நம்மளை வந்து பைண்ட் ஓவர் பண்ண முடியாது, நம்ம அதை உடைத்து எறிய முடியும்னு சொல்லி ஒவ்வொரு போலியான வழக்குகளை எப்படி சந்திக்க வேண்டும்னு சில விஷயங்கள் அவருடைய வழக்குகளில் தெரிஞ்சுக்கலாம். அவர் தனி மனிதனை விமர்சனங்கள் செய்யாமல் அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், பெண் காவலர்களை தவறாக பேசினார். அதுக்கு நேற்று கூட சில விளக்கங்களை கொடுத்திருக்காரு. இங்கிருந்து கன்னியாகுமரி வந்து வரைக்கும் அந்த பெண்களை வந்து கூட்டிட்டு போறாங்க. அதெல்லாம் அவர்கிட்ட வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதே பெண் காவலர்களை ஏன் தவறா பேசினாரு அவர் அதையும் கேட்கிறாரு. ஒரு பெண் காவலரை நான் தவறா பேசினதாகவே இருக்கட்டும், ஒரு வழக்கு தானே, அது எப்படி வந்து 16 வழக்கு 17 வழக்காகும்னு கேட்கிறார். நியாயமான கேள்விகள். தனி மனிதனை எதிர்த்து அவர் செயல்படாமல் அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் அட்டூழியங்களை எதிர்த்து கேட்கட்டும். தனி மனிதனுடைய வாழ்க்கையை நீங்க பொது வழியில பேசாதீங்க. எல்லாருக்கும் பின்னாடியும் ஒரு வாழ்க்கை இருக்கும். அது சவருக்குள்ள இருக்கிறவன் வெளியில தெரியாது. அது வெளியில வரும்போது நீங்க அதை எடுத்து பெருசா பேசும்போது அதுக்கு பல கண்கள் வைத்து பல காதுகள் வைத்து அதுக்கு ஒரு பிம்பம் கொடுத்து அதை பேசாதீங்க. அவர் எனக்கு நல்லது பண்ணாரா கெட்டது பண்ணாரா? ஒரு நேரங்கள்ல சில நேரங்கள்ல அவருடைய விமர்சனங்கள் கூட என்னுடைய வளர்ச்சி பாதைக்கு உதவுச்சு. சில விமர்சனங்கள் என்னை குற்றவாளியா காட்டுச்சு. அவருடைய தவறான விமர்சனங்கள் எனக்கு குற்றவாளியா காட்டுச்சு. அவர் மீது எனக்கு எந்த கோபமும் கிடையாது. வரும் காலங்கள்ல ஆளுகின்ற அரசாங்கத்தையும் தவறு செய்கின்ற அதிகாரிகளையும் எதிர்த்து கேட்கட்டும். அவருக்கு பக்கபலமாக நானும் நிற்பேன்.
இறுதியாக நீங்கள் சொன்னீங்க நான் குற்றவாளியாக என்னை சித்தரிச்சாருன்னு. அவர் மட்டும் இல்லாமல் ஒரு போலி யூடியூபரும் சரி, போலி ஆடியோக்களும் சரி, மாற்று கட்சியினரும் சரி, உங்கள் மேலே ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கி கடந்த ஒரு 2 மாதங்களாக ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையை வச்சுருந்தாங்க. அது எல்லாத்துக்கும் நீங்கள் பதில் வேலை கழிச்சிட்டீங்க. இருந்தாலும் இப்போ மக்களை நீங்கள் சந்திக்கும் போது அதை பற்றிலாம் கேட்குறாங்களா? மக்கள் உங்களை எப்படி பார்க்குறாங்க?
அதாவது நான் முதல்ல ஒரு வார்த்தை சொன்னேன், என் மீது நான் வசிக்கின்ற பகுதியில இவ்வளோ பாசத்தை வச்சிருப்பாங்களா அண்ணே, இறந்தவர் உயிரோட வந்து சொன்னா கூட உங்கள் மீதான குற்றச்சாட்டுகளை நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அண்ணன் இறந்த பிறகு என்னுடைய அன்பின் வெளிப்பாடு, பாசத்தின் வெளிப்பாடு, அந்த இடத்தை அவர் விட்டு சென்ற இடத்தை நான் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு எண்ணம் என்னை குற்றவாளியாக சித்தரித்தது. இந்த குற்றச்சாட்டுகள் வந்து என் மீது வைக்கப்பட்ட போது நான் நொறுங்கி தான் போனேன். நொறுங்கி போனேன்றதை விட சுக்கு நூறாக உடைக்கப்பட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். என்னுடைய மனநிலையும் சுக்கு நூறாக உடைக்கப்பட்டேன். கிட்டத்தட்ட என்னுடைய 50 ஆண்டு காலங்கள் நான் வாழ்ந்த வாழ்க்கையை ஒரு நொடியில் அது வேற யாரும் வெளியிட்டு இருந்தா கூட எனக்கு வந்து அது எனக்கு வந்து நான் மிகவும் நேசித்து அன்பும் அரவணைப்பும் பாசமும் எங்கெல்லாம் எனக்கு கிடைக்கும்னு நினைச்சனோ அவர்களே அந்த ஆடியோவை அனைவருக்கும் எங்க என் மேல நம்பிக்கை இருக்குன்னு நினைச்சனோ, எங்க என் மீதான பாசம் இருக்கும்னு நினைச்சனோ, எங்க என்னை வந்து எந்த இடத்திலையும் தாழ்த்தாத உறவுகள் இருக்கும்னு நினைச்சனோ அந்த இடத்தில் தாழ்த்தப்பட்டேன். அந்த இடத்தில் நான் என்னுடைய மனதையும் என்னுடைய அனைத்து வாழ்க்கையும் சுக்குநூறாக உடைக்கப்பட்டேன். அதிலிருந்து மீண்டு வருவதற்கு நான் வணங்கும் இறைவன், என்னுடைய நண்பர்கள், எனக்காக நீங்க வளரணும், நீங்க நல்லா இருக்கணும், நீங்க யாருக்கும் உங்களை நீங்க நல்லவங்கன்னு நிரூபிக்க இனிமே முற்படாதீங்க, தேவையில்லை. நீங்க அவங்க பார்வைக்கு நீங்க கெட்டவர்னா கெட்டவராகவே இருந்துட்டு போட்டுமே, விடுங்களேன், ஏன் நீங்க நிரூபிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு சில அறிவுரைகளை கொடுத்து கடவுள் என் முன்னாடி வந்த மாதிரி எனக்கு தோணுச்சு அவங்க பேசின வார்த்தைகள்லாம். என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் நான் சார்ந்திருக்கும் கட்சிகளுக்கும் இந்த நேரத்திலும் நான் உரக்க சொல்லுகின்ற ஒரே வார்த்தை, எந்த இடத்திலாவது கூலிப்படையினரோடோ அல்லது ரவுடிகளிடமோ ஒருவரை கொல்ல வேண்டும் என்றோ அல்லது அந்த ரவுடிகளுக்கு நான் துணை போனேன் என்றோ எந்த இடத்திலாவது நான் அவர்களுடன் பேசியிருக்கிறேன் என்றோ எந்த இடத்திலையும் என்னை நிரூபிக்க முடியாது.
உங்களை எதிர்க்கிறவங்களுக்கு இது ஒரு சவாலாக நீங்கள் விடுறீங்க.
சவாலா விடுறேன். இந்த ஆன்மா என்னை வந்து என் கூட தான் இருக்கும். அதுக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு அதுக்கு விசுவாசமா இருந்தேன்னு அந்த ஆன்மாவுக்கு தெரியும். மற்றவர்கள் யாருக்கும் நான் இனிமே புரிய வைக்கவும் மாட்டேன். இதுவே கடைசி இந்த ஆடியோவை பத்தி பேசுறது. இதுவும் நான் காவல்துறைக்கு எப்பவுமே நான் சப்போர்ட்டிவா இருக்கிறாள். இந்த ஆடியோக்களுக்கு அப்புறம் நான் எத்தனை முறை காவல்துறை என்ன எத்தனை முறை கூப்பிட்ட போதெல்லாம் போகிறேன்றதுனால தானே என்னை கூப்பிட்டுட்டே இருக்காங்க. கடந்த வாரம் கூப்பிட்டு என் பொண்ணோட ஆதார் கார்டு, என் பையனுடைய ஆதார் கார்டு, என்னுடைய மனைவியினுடைய ஆதார் கார்டு, என்னுடைய பேங்க் டீட்டெயிலு, என்னுடைய இந்த கார் யார் பேர்ல இருக்கு, இந்த கார் யார் பேர்ல இருக்கு, எல்லாத்தையும் கேட்ட காவல்துறைக்கு ஒத்துழைத்து அனைத்தும் கொடுத்திருக்கிறேன். மேற்கொண்டு என்னை கஷ்டப்படுத்துறதுக்கு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. கடந்த 10 வருஷமா நான் எந்திரிக்க முடியாத அளவுக்கு என்னைய ஒரு தவறுமே செய்யாம நான் வந்து சிறை வாழ்க்கை அனுபவிக்கிறதும் எல்லாத்தையும் என் மீது என்ன வழக்கு இருக்குன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஏன் என்னை இவ்வளோ டார்ச்சர் பண்றாங்க? என் மேல கொலை வழக்கு கிடையாது, என் மேல வந்து தேச துரோக வழக்கு கிடையாது, என் மேல வந்து ஒரு அந்நிய செலாவணி வழக்கு கிடையாது, இல்லை என் மேல வந்து ஒரு பேங்க் சீட்டு மோசடியோ இல்ல சிட்பண்ட் மோசடியோ இல்ல பொதுமக்களை நான் வஞ்சித்தேன்ற எதுவுமே இல்லை. ஆனா காவல்துறை என் மீது செலுத்துகின்ற கவனத்தை கூலிப்படையினர் ரவுடிகள் மீது செலுத்த வேண்டும் என்று என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எனக்கு குடும்பம் இருக்கு, மருத்துவம் படிக்கும் என்னுடைய மகன் இருக்கான், என்னுடைய மகள் இருக்காங்க. நீங்க என்னை வாரத்துல 2 நாள் காவல்துறை கூப்பிடும் போது அவர்களுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க.
எதற்காக
நான் என்ன தவறு பண்ணேன் எனக்கு தெரியல, எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
வைக்கிற டிமாண்ட் என்னவா இருக்கு?
நான் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் இவ்வளவு அடக்கப்பட்டிருக்கேன், ஒடுக்கப்பட்டிருக்கேன், எல்லாம் பட்டிருக்கேன். 2011ல இருந்து 2023 வரைக்கும் என் மீது எந்த வழக்கும் கிடையாது. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்?
12 வருஷம் ஆகுது.
12 வருடங்கள் என் மீது எந்த வழக்கும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இவ்வளவு அடக்கப்பட்டிருக்கேன், ஒடுக்கப்பட்டிருக்கேன். தவறே பண்ணாம ஒவ்வொரு முறையும் நான் சிறைக்கு போறேன். 2008ல 3 வழக்கு, 2011ல 3 வழக்கு, 2023 வரைக்கும் வழக்கு இல்லை. நான் 2008ல ஒரு இன்ஸ்பெக்டர் வர 3 வழக்குகள், 2011ல அதே இன்ஸ்பெக்டர் சார்ஜ் எடுத்து அன்னைக்கு ஸ்கிராஸ் பெல்ட்டை போட்ட அன்னைக்கு இப்படி டேபிள் அடிச்சு வாடா உனக்காக தான் வந்திருக்கேன் என்னுடைய சகோதரர்களை சொல்லி என்னை ரிமாண்ட் பண்றார். நான் தப்பே பண்ணல. எந்த வழக்குல நான் A1, 2008ல நான் A1, 2011ல நான் A1, 6வது ஆள், 8வது ஆள், 7வது ஆளா நான் சேர்க்கப்பட்டேன். 2008ல அந்த ஆய்வாளர் இருந்தாரு, என் மீது 3 வழக்குகளை போட்டார் திமுக நிர்வாகிகளுடன் தகராறுல 3 வழக்குகள். மறுபடியும் 2011 3 வழக்குகள், 4 வழக்குகள் போட்டாரு. அதே ஆய்வாளர் சார்ஜ் எடுத்த அன்னைக்கு. சரி, அதுக்கு அந்த 3 ஆண்டுகள் இடைப்பட்ட காலத்துல நான் ரவுடிசம் பண்ணலையா? அவர் இங்க வந்ததுக்கு அப்புறம், மறுபடியும் வந்ததுக்கு அப்புறம் நான் ரவுடிசம் பண்றேன்னா, சரி அவர் போயிட்டாரு. மறுபடியும் 2013 வரை 23 வரைக்கும் நான் ரவுடிசம் பண்ணலையா? 13 ஆண்டு காலங்கள். மீண்டும் 2023 இந்த அரசாங்கம் வரும்போது நான் மீண்டும் பாதிக்கப்பட்டிருக்கேன். நான் தவறு பண்ண என் மேல நடவடிக்கை எடுங்க. எதுக்கு என்னை இவ்வளோ வந்து நீங்க வந்து இன்னும் என்னை என்ன பண்ண காத்துட்டு இருக்காங்க?
இவர்களை எதிர்த்து சட்ட போராட்டம் நடத்தாம என்ன இருக்கீங்க?
என்ன சட்ட போராட்டம் வந்து நான் போனேன்னா மீண்டும் வந்து நான் வந்து இவங்க போட்ட வழக்குகள் வந்து என்கிட்ட எல்லா எவிடன்ஸும் இருக்கு. கடந்த வருடம் போட்ட வழக்குகள் அனைத்தும் பொய் வழக்குகள்னு எல்லா எவிடன்ஸும் இருக்கு. எல்லாமே என் கையில இருக்கு. யாருக்கோ ஒருத்தரை சாட்டிஸ்ஃபைட் பண்றதுக்கு என்னை பண்ணிட்டாங்க. நான் போனேன்னா மறுபடியும் காவல்துறை என்ன செய்யும்? என்னுடைய குடும்பத்தில் இருக்க என் மகன், என் மக, என்னுடைய மனைவி நிம்மதி கெடும், பாதிக்கப்பட்டுறக்கூடாது. காவல்துறை நினைச்சா என்ன வேணாலும் செய்யும்ன்ற இடத்துக்கு நான் அனுபவப்பட்டுட்டேன். எனக்குள்ள உள்ள பயம் என் குடும்பத்தை நினைச்சு, என்னைய நினைச்சு கிடையாது. என்னைய நினைச்சுன்னா நான் வெளியே போக மாட்டேன், வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன். என் பையன் என்ன பண்ண, என் பொண்ணு என்ன, ஏன் அவங்க ஆதார் கார்டுலாம் கேட்கறாங்க, எனக்கு புரியல. ஆனா இன்னைக்கு அந்த பிள்ளைங்க இந்த ஊர் வேணாம் எங்களுக்கு, இந்த வீட்டை விட்டு நான் 50 ஆண்டு காலங்கள் இந்த ஊர்ல இருந்திருக்கேன், இந்த ஊர் வேணாம், இங்க இருந்து காலி பண்ணி போயிடலாம், நீங்க ஏன் இந்த கட்சி அரசியல் இதுக்கெல்லாம் போயிட்டு இருக்கீங்க? அந்த அளவுக்கு எனக்கு அடக்குமுறைகள். எனக்கு குடிக்கிற பழக்கம் கிடையாது, சிகரெட் பிடிக்கிற பழக்கம் கிடையாது, சீட்டு விளையாடுற பழக்கம் கிடையாது. இதே காவல்துறை, அதே அந்த ஆய்வாளர் 2011 நான் சீட்டு விளையாட காசு கேட்டேன், குடிக்கிறதுக்கு காசு கேட்டேன், கூட்டு ரோட்ல ஒரு வண்டியை மடக்கி 200 ரூபாய் காசு கேட்டேன். 2000ல இருந்து நான் இன்கம் டேக்ஸ் சொல்றேன், இன்கம் டேக்ஸ் கட்டிட்டு இருக்கேன். எஃப்ஐஆர்ல என்னை போடும் போது மிளகாய் பொடி வெங்கடேசன் போடுறீங்க. நான் கேட்கிறேன், எஃப்ஐஆர்ல போடும் போது மிளகாய் பொடி வெங்கடேசன் போடுறீங்க. ஆனா என்னை கூப்பிடும் போது KRV sir எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படி தானே கூப்பிடுறீங்க. எங்க அம்மா தொழில் பண்ணது தானே, எங்க அம்மா திருடுனாங்களா?
எதுக்காக எதுக்காக?
மிளகாத்தூள் தானே எங்க அம்மா மார்க்கெட்ல வித்தாங்க. ஆட்டுக்கறி கடைக்காரங்க, கோழிக்கறி கடைக்காரங்கன்னு தானே சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்க அம்மா மிளகாத்தூள் கடைக்காரங்க, மிளகாய் பொடி வெங்கடேசன். ஏன் உங்களுக்கு என்னை ரவுடியா சித்தரிக்கிறீங்க? காவல்துறையினருடைய எத்தனை அடக்குமுறைகளையும் நான் எனது கட்சியினுடைய எங்க மாநில தலைவரினுடைய சப்போர்ட்ல, எங்களுடைய நிர்வாகிகளுடைய சப்போர்ட்ல எத்தனை அடக்குமுறைகளையும் சந்திப்பேன். நான் தவறு செய்ய மாட்டேன், நான் அநியாயங்களுக்கு துணை போக மாட்டேன், ரவுடிகளுக்கு நான் துணை போக மாட்டேன். இறைவன் மீது நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, இறைவன் எனக்கு நல்லது செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நான் தர்மங்கள் செய்கிறேன் என்ற நம்பிக்கை அதெல்லாம் எனக்கு இல்லை. அதெல்லாம் என்னை காப்பாத்தும். நான் தர்மம் செய்கிறேன், 4 பேருக்கு நான் உதவியா இருக்கேன், என்னைய நான் பெருமையா, என்னைய நான் இதான் நான் எந்த காலத்திலையும் நான் சொல்லிக்க மாட்டேன். எனக்கு அதில் அவசியமும் இல்லை. இல்லை என்பதை உணர்ந்ததனால் இல்லாதவருக்கு இயன்றதை செய்கின்றேன். நான் அம்பானி கிடையாது, அதானி கிடையாது. வறுமை கோட்டிலிருந்து அந்த வறுமை போனதுக்கு அப்புறம் என்னால் இயன்றதை இல்லாதவருக்கு செஞ்சிட்டு இருக்கேன். மற்றபடி நான் எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், நான் இந்த ஊர்ல நான் வந்து பாடியநல்லூர் பஞ்சாயத்து தலைவர் ஆகணும், இல்லை நான் கவுன்சிலர் ஆகணும், சேர்மன், எனக்கு கடவுள் மீது சத்தியமாக எனக்கு கிடையாது. இறைவன் அந்த வாய்ப்பை கொடுத்தாருன்னா ஏத்துப்பேன், கொடுக்கலனாலும் இதே மாதிரிதான் இருப்பேன். நீங்க நினைக்கிற அளவுக்கு நான் ரவுடியும் கிடையாது. நான் ரவுடி ஆகணும்னு நினைச்சிருந்தேன்னா 50 ஆண்டு காலங்கள் இதே வீட்டுல நான் இருந்திருக்க மாட்டேன். ஓடி ஒளியல நான் இது வரைக்கும் காவல்துறைக்கு பயந்து எனக்கு பாதுகாப்பு கேட்கிறேன். ரவுடிகளால் எனக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றேன். இன்னைக்கு கத்துறேன், நாளைக்கு எனக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? 4 யூடியூபர்ஸ் கத்துவாங்க. அதுக்கப்புறம் அந்த கஷ்டங்களை அனுபவிக்க போறது யாரு? என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள். அனைத்தும் எங்களுடைய தலைமையில தெரிவிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்க மாநில தலைவருக்கு எல்லாத்தையும், அண்ணா எனக்கு இன்னைக்கு இது நடந்திருக்கு, வருவார். வரும்போது இளைஞர்களுக்கான நீங்க கேட்டீங்க இல்லையா, துணை முதல்வர், அவரும் இளைஞர் இவரும் இளைஞர்கள். அன்னைக்கு அந்த அரசியல் களம் எப்படி இருக்குன்னு சொல்லி அன்னைக்கு பார்க்க தானே போறோம். பார்ப்போம், போராடுவோம்.
சரிங்கண்ணா, தொடர்ந்து விவாதிப்போம்ண்ணா. பரபரப்பான அரசியல் களத்தை பற்றியும் உங்களுக்கு நடந்த அடக்குமுறைகளை பற்றியும் விவரமா சொன்னீங்க.
2011ல இருந்து 2023 வரைக்கும் காவல் நிலைய வாசலை மிதிக்கவே இல்லை, போகக்கூடாதுன்னு ஒரு இதுல இருந்தேன். கடந்த வாரத்துல இருந்து, கடந்த வருஷத்துல இருந்து இந்த வாரம் மட்டும் 2 முறை போயிருக்கேன். என்னுடைய மனவேதனை எனக்கு தான் தெரியும். பார்த்துக்கலாம் விடுங்க.
சரி.
இறைவனுடைய ஆசீர்வாதம், எனக்கு இறைவனுடைய அருள் இருக்கு. இன்று நான் செய்கின்ற பாவங்கள் அனைத்தும் எனது குடும்பத்தை சாரும்னு சொல்றோம் இல்லையா? எனக்கு எதிராக எடுக்கப்படுற அனைத்து அநீதிகளும் அனைத்து அக்கிரமங்களும் அவர் அவர்கள் குடும்பத்தையே சாரும். இன்னைக்கு ஒன்று நான் உயிரோட இருந்திருக்க மாட்டேன், இல்லை என்னுடைய எதிரிகள் உயிரோட இருந்திருக்க மாட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் எதிரிகளுக்கும் நான் வாழட்டும், இறைவன் அவர்களுக்கும் வாழ்க்கை இருக்கு, அவங்களுக்கும் குடும்பம் இருக்குன்னு சொல்லி போயிட்டு இருக்கேன். என்னை எதிரியா நினைக்கிறவங்களுக்கு, நான் யாரையுமே எதிரியா நினைக்கல. இந்த நிமிஷம் வரைக்கும் என் மீது குற்றம் சுமத்தி ஆடியோ வெளியிட்ட அனைவருமே, நான் இந்த நிமிஷம் வரைக்கும் அவர்களுக்கு எந்த துரோகத்தையும் நான் செய்யல. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த aramnaadu சேனலுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.